நான் ஒரு பயிர் நான் வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும். அதிக ரொம்ப என்ன சொல்கிறது, கவனம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் சீத்தா மரம் போட பாருங்கள். இந்த சீத்தா மரத்தில் வந்து ஒரே ஒரு விஷயந்தாங்க, அதுக்கு தேவையான கந்தக சத்தை கொடுக்கணும். மற்றபடி அந்த கந்தக சத்து கிடைக்கிறப்ப அந்த மரம் வந்து இயல்பாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்குதுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்களா, உங்கள் ஊரில் விற்கிதில்ல. பழங்கள் வந்து பல்வேறு வகையான விலைகளில் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் அந்த விலை வந்து எவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படி பாருங்களேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பொருள் இல்லை, இருந்தால் விலை கம்மியாக இருந்திருக்கும். பொருள் இல்லை, அதனால் தாராளமாக வளர்க்கலாம். சீமை இலந்தை பார்த்தீங்களா? சீமை இலந்தை எங்கேயா மார்க்கெட்டில் இருக்கா? அதற்கான நல்ல ரகங்கள்லாம் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுங்க. கால் ஏக்கர், அரை ஏக்கர், ஒரு ஏக்கர். வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த பயிரெல்லாம் ரொம்ப எளிமையாக வருங்க, தாங்கி வளரும். நல்ல உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய மரங்கள் இது. பழ மரங்கள் நிறைய ஹைபிரிட் ரகம்லாம் இருக்குங்க. கேட்டிங்கன்னா நான் அது கிடைக்கிற இடமும் அதோட வகைகளும் நான் உங்களுக்கு தரேனுங்க. ஆனால் தாராளமாக செய்யலாம். சரிங்களா?